சங்கவி, நீங்க ஒரு நல்ல கேரக்டரா இருந்தா, நான் உங்களை பிழையான கேரக்டர்னு சொல்லலையம்மா, நீங்க ஒரு நல்ல கேரக்டரா இருந்தா எனி டைம் எனிவேஸ் நான் உங்களுக்காக உயிரையே கொடுப்பேன். ஆனா அங்கதான் கேள்வி இருக்கு. என்னென்றால் இந்த வன்னி ஊழல் அணிப்பு அணி உங்களை பற்றி தொடர்ந்து போட்டு கொண்டிருக்காங்க. சிலதில் ஷேர் பண்ணியிருக்கேன், சிலதில் ஷேர் பண்ணல. என்ன கவலை என்னடா சங்கவி, நீங்க சொல்றீங்க கௌசல்யா பற்றி, கௌசல்யாவையும் உங்களையும் ஒப்பிடுவோம், சரிதானே? சில நேரம் நீங்கள் தான் போட்டியை வந்துட்டீங்க என்றால் அதையும் இதையும் நாங்கள் ஒப்பிடுவோம். கௌசல்யா சரி, நான் அவளுடைய தனிப்பட்ட விடயங்களை கதைக்கிறது நல்லதில்லை. கௌசல்யுடைய குணத்துக்கும் அவளுடைய திறமை, அவள் she's a lawyer, she's a dash dash lawyer. நீங்க என்றது ஒரு just YouTuber, simple as that. நீங்க எனக்கும் சங்கவி, நான் உங்களுக்காக சண்டை பிடிப்பேன். எப்பண்டா இந்த ஊழல் அழிப்பு அணி போட்ட விடயம் பிழை என்று எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க. நான் இந்த ஊழல் அழிப்பு அணியை நான் ஃபேஸ்புக்கில் இருந்து தூக்கி காட்டுறேன். சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச் சங்கவி, நான் ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன் அம்மா. எனக்கு நீ பிள்ளை மாதிரி. நான் இப்படி இருக்கிறேன்ன்றதுக்காண்டி நீ யோசிக்காத. எனக்கு 22 வயசு, எனக்கு 40 வயசு, I'm 40 years old. இன்னும் ஒரு 10 வயசுல I'm கிழவ இருக்கிறேன். சங்கவி, எம்பி எம்பின்னு சொல்றீங்க, எம்பி ஒரு நாள்ல வரையில. எம்பிக்குன்றது ஒரு அடையாளம், ராமநாதன் அர்ச்சுனான்றது வடக்குக்கு ஒரு அடையாளம். நான் இப்ப சொல்றேன் சங்கவி, நான் நாளைக்கு செத்தா என்ன மாதிரி 1000 அர்ச்சுனாக்கள் வருவாங்க. ஆனா சங்கவி மாதிரி 1000 சங்கவிகள் வரையிலாது. உங்களுக்கு திரும்ப சொல்றேன், உங்களில் ஏதாவது பிழை சரி என்றால் என்னுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் ஃபோன் நம்பர் 94 77 556 99 24, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் அதை பார்த்துட்டோம்மா, அதுல உங்கள பிழை இல்லை, இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி பிழையா இருக்குமே இருந்தா நான் இந்த ப்ரொஃபைலை மட்டுமே நான் தேடி கண்டுபிடிக்கிறேன். இந்தா இப்போ எனக்கு அனுப்பலாம், கீழே போய்க்கொண்டே இருக்கு, இப்போ உங்களுக்கு அனுப்பலாம். தேடி கண்டுபிடிச்சு இந்த ஊழல் ஒழிப்பு அணி யாருன்றதை தேடி நான் சில நேரம் யோசிக்கிறேன். சரி அப்படியே காட்டன் சங்கவி, நீங்க யோசிப்பீங்கள் அர்ச்சுனாக்கும் ஊழல் ஒழிப்பு அணிக்கும் சம்பந்தம் இருக்குமெண்டு. ராமநாதன் அர்ச்சுனான்ற இடத்துக்கு வாரதுக்கு சங்கவி மாதிரியான ஆட்களுக்கு டிகேட்ஸ், அதாவது வந்து தலைமுறை செல்லும். சும்மா ஏதாவது ஒன்று போட்டு ராமநாதன் அர்ச்சுனா எம்பி என்று போட்டு 4 பேர் பார்க்கணுமன்றதுக்காண்டி வீடியோ போடக்கூடாது. இதே நான் உங்களை பற்றி போட்டேன்னு சொன்னா பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, அதை ஷேர் பண்றதுக்கும் 1000 பேர் வருவாங்க. என்னால் ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்படக்கூடாது. நான் சொல்லியிருக்கிறேன் அம்மா சங்கவி, நான் என்னுடைய எலெக்ஷன் நேரம் சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் என்ன கேட்டுச்சுன்னா கௌசல்யாவா எலெக்ஷன் ஆண்டு தெளிவா சொன்னேன் கௌசல்யான்னு. பிள்ளை சங்கவி, திரும்பவும் சொல்றேன், கௌசல்யாவை நீங்க இழுக்கிறதால அர்ச்சுனா ஃபுல் வேர்ஷனை நீங்கள் பார்ப்பீங்க. நான் எதுக்கும் துணிஞ்சால். ஆகவே சங்கவி, அடுத்த ஒரு வீடியோ போடேக்க டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை இழுத்து போடக்கூடாது. ஏனென்றால் உங்களோட வீடியோ வச்சிருக்கிறேன்னு சொல்லி ஊழல் ஒழிப்பு அணி இருக்குது. இப்ப நீங்க வீடியோ போட்டபடியா அம்மா அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நான் வச்சிருக்கிறேன். ஆகவே இப்ப ஊழல் ஒழிப்பு அணி உங்களுடைய ஆபாச வீடியோக்களை வெளியில போட்டா பொம்பளை இன்னும் பார்க்காம நான் அதை இந்த ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணுவேன். ஏனென்றா பிள்ளை நீங்கள் சற்று யோசிக்க வேணும். நீங்கள் வாய் விடுறதுக்கு முன்னம் நாங்க பிள்ளை விட்டு கௌசல்யாட்ட நடுக சொல்லிக்கிறேன், அவசரப்படாது, ஸ்லோவா வச்சு இழுத்து வச்சு அடிப்போம். கேட்கல கௌசல்யா கேட்கல, கேட்டிருந்தா பிரச்சனை வந்திருக்காது. நான் வலிவா அடிச்சு முடிச்சிருப்பேன். நாங்கள் அஞ்சு பேரும் பெடியலம்மா. எங்களோட வீட்டுல பொம்பளை வாசமே இருந்தது இல்லை. அம்மாக்கே தெரியும் நாங்கள் எல்லாரும் பெடியலண்டா. ஆகவே நாங்கள் எங்களை பொம்பளை மாதிரி வளர்த்ததே இல்லை. அடிபாடு வெட்டு கொத்து அளவாங்க எல்லாம் தூக்கின வரலாறு இருக்கு. சும்மா வாய் இருக்குன்றதுக்காண்டி கௌசல்யா வேண்டாம் அப்படிங்களா? கௌசல்யான்ட்டு நீங்கள் கௌசல்யாவோட போய் நீங்கள் அவள் காதலிச்சவள், அவள் காதலிச்சவன் ஒரு கெட்ட நாதாரி, ஆகவே அவள் விட்டுட்டு போனாள், அதுல எந்த பிழையும் இல்லை. நீங்கள் போறதே வேற ஏதோ இல்லை சொல்றாங்க. நீங்க காதலிச்சீங்கடா சங்கவி, நாங்கள் அதை நான் உங்களை காப்பாத்துவேன். ஆனா இது வேற மாதிரி கதைக்குது, சமூகம் ஊடகம் வேற மாதிரி கதைக்குது. அதுக்குரிய பதில சொல்லுங்க. இவ தங்களுடைய குட்டுகள் வெளியில வந்த உடனே பரவாயில்ல கௌசல்யாவுக்கும் இப்படித்தான் நடந்தது. கௌசல்யான்றது உங்க என்ன பொறுத்து, நான் அவளோட 8 மாதம் இப்ப பக்கத்துல இருந்திருக்கிறேன். அவளுடைய மொபைல் நம்பர்ல இருந்து அவளுடைய போன்ல இருந்து எல்லாமே என்னோட அக்சஸ்ல இருந்திருக்குது. இந்த வரைக்கும் அந்த ஒரு காதலை தவிர எந்த குறையுமே இல்லாத பிள்ளை, எந்த குறையுமே இல்லாத பிள்ளை. யாரோ ஒரு ஆம்பளை is going to be very lucky. That bloody bugger is going to be very lucky. அவள் அப்படி சில நேரம் நான் சொல்லுவேன், கௌசி உதல இல்லாத no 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 no, அடிச்சு பல்லிக்கெல்லாம் உடைச்சு போடுவேன். சொல்ற கேளு, நான் அனுபவத்துல சொல்றேன் அடியா அம்மா அப்படி செய்யணும் இல்ல, நான் இப்படித்தான். அப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வாழ்ற பொம்பளையையும் காதலிச்சிட்டம்ன்றதுக்காண்டி இது ஒரு கஞ்சாக்காரன் குடுக்காரன் தெரிஞ்சும் ஒரு 6 வருஷம் இருக்கிறோம்ன்றதுக்காண்டி வாழ்ந்தவளையும் சும்மா வீடியோ வியூஸ் வரணும்ன்றதுக்காண்டி கௌசல்யாவையும் அர்ச்சுனாவையும் இழுத்து போடுறது வந்து சரியான பிழை. என்ன சங்கவி, உங்களோட ஃபேஸ்புக்கை ஷேர் பண்ணா எத்தனை ஆயிரம் பேர் ஷேர் பண்ணியிருக்கணும் பிள்ளை, எல்லாத்தையும் எடுத்து நீங்க போட்டிருக்கணும். என்ன ஏனென்றால் அர்ச்சுனாவை இழுத்து போட்டால் தான் வியூஸ் ஓடும், வியூஸ் ஓடினா தான் உங்களுக்கு காசு வரும், அந்த காசுல தான் நீங்க உல்லாசமா இருக்க போறீங்கன்றா. இப்ப சொல்றேன் சங்கவி, show you surely honey, maybe you will look for a brother like me. I show you darling. உங்களால உங்க சங்கவி உங்களோட அக்கௌண்ட்டை காட்டிடுமா பிள்ளை, உங்களோட ஐடென்டி கார்டு போடலுமா? ஏன்டா நீங்க சும்மா நம்ம சமூகத்துக்கு நடிச்சு கொண்டிருக்கிறீங்க. நான் சமூகத்துல இருந்து நடிக்கிறவங்கள வெளியில காட்டி கொண்டிருக்கேன். சங்கவி சும்மா கதைக்கணுமன்றதுக்காண்டி என்னுடைய தங்கச்சியை நீங்கள் எடுத்து கதைக்க தேவையில்லை. உங்களுக்கு நீங்க யாரோடையாவது போய் டசா டுசு பண்ணியிருந்தா அந்த வீடியோ வெளியே வந்தா அவனுங்கள்ட்ட காலை விழுந்து கும்பிடுங்க, போட வேணாம். That's how you manage the situation. இப்ப நீ உங்கண்ட விடயங்கள் வெளியால வருதண்டா, அடியே ஊழல் ஒழிப்பு அணி புண்ணியம் கிடைக்கும். இப்படியான செம்மறிகள் போட்டு தள்ளாது. தயவு செய்து ஒரு வீடியோ ஒன்றை கேள், நான் இனிமே அப்படி பண்ண மாட்டேன். சும்மா அந்த வியூஸ் வரணும்ன்றதுக்காண்டி இந்த சங்கவி மாதிரி சின்ன ஒன்று ரெண்டு வந்து எடுத்து போடுற வீடியோக்களை ஷேர் பண்ணி அர்ஜுனா நான் ஷேர் பண்ணினது பெரிய தாக்கமா இருக்கண்டா, ஏன் உங்களுக்கு மற்றாக்கள் ஷேர் பண்ண தாக்கம்? ஏன் நீங்க சும்மா தேவையில்லாம இப்ப உங்களுக்கு தெரியுமா சங்கவி, எனக்கு என்ன சுடுறான்னு சொல்லி முஸ்லீம்ஸ் வலிக்கிட்டு இருக்காங்க. I don't care. சுடுறான்டா நெஞ்சில சுடு, தலையில சுடு, கை காலில் சுடான்னு சொன்ன வீர தமிழன் நான். அதை விட பரவாயில்லை. சங்கவி, இதுக்கு பிறகும் நீங்க கௌசல்யாவை இழுத்து வீடியோ போடுவீங்கன்னா உங்களுக்கு பார்லிமெண்ட்ல நாங்கள் வேறு விதமான ஆக்ஷன் எடுக்க வேண்டி இருக்கும். ஆனால் உங்களுடைய ஷேர் பண்ணி இருக்கிறது நான் பிழை என்றால் எனக்கு சொல்லுங்க. என்னோட ரெண்டாவது தங்கச்சியாக சங்கவியை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பிழை இல்லை என்று துணிஞ்சால் ஊழல் ஒழிப்பு அணின்றதை நான் இந்த ஃபேஸ்புக்ல இருந்து தூக்கி.